Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் நம்ம மற்றவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அன்பு, பாசம் அல்லது சில பேர் பணம், இந்த மாதிரி பல விஷயங்களில் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு வர்றோம். ஆனால் இந்த கடவுள் இருக்காரே, ரொம்ப வித்தியாசமானவர். அவர் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்ட்டு கொஞ்சம் தேடி பாருங்களேன். இப்போ கோயிலுக்கு போகும்போது பூ வாங்கிட்டு வா அப்படின்னு அவர் எதிர்பார்க்கறதில்ல, தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடு அப்படின்ட்டு அவர் எதிர்பார்க்கறதில்ல, அல்லது அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அன்னதானம் கொடு அப்படின்ட்டு அவர் எதிர்பார்க்கறது கிடையாது. உங்கள் பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க, இல்லை சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு அவர் எப்போவுமே உங்ககிட்ட கேட்டது கிடையாது. வந்து ஸ்பெஷல் தரிசனத்தில் வந்துட்டு என்னை வந்து பாருங்கள், அதன் மூலமாக கோயிலுக்கு வருமானம் வரும், நான் ரொம்ப வசதியாக இருக்க முடியும்னு அவர் உங்ககிட்ட எதையுமே சொன்னது கிடையாது. ஆனால் அந்த கடவுளாகப்பட்டவர் உங்ககிட்ட ஒன்னே ஒன்றை தான் எதிர்பார்க்கிறார், ஆத்மார்த்தமான பக்தி, அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தி. இந்த விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சில பரீட்சையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடுறார். அதை நம்ம சோதனைன்னு நினச்சிக்கிறோம். ஏண்டா ஆண்டவா எனக்கு இவ்வளோ சோதனையை கொடுக்குற அப்படின்ட்டு நம்ம கேட்கறதுக்குள்ள ஒரு அர்த்தமில்லாமல் போயிடுது. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அர்ப்பணிப்புத்தன்மை, அளவிட முடியாத பக்தி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் வந்துட்டு அவர் எப்போவுமே எதிர்பார்க்கிறது. என் மேலே ரொம்ப பாசமாக இரு அப்படின்லாம் சொல்லலை அவர். என்னையே வந்து எப்பவும் கும்பிட்டுக்கிட்டு இரு அப்படின்லாம் சொல்லலை. உனக்காக விதிக்கப்பட்ட கர்மாவை சரியாக செய்கின்றாயா அப்படிங்கிறத அவர் கேட்குற ஒரே ஒரு. இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இல்லறத்தில், அதாவது அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறதா உங்களோட கர்மா. அந்த இடத்துல எல்லாத்தையும் சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்களா, அப்போ அது இறைவனை நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டதுக்கு சமம். ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறீங்களா, அந்த வேலை செய்கிற இடத்துக்கு உண்மையாக நடந்துக்கிறீங்களா, அங்கே எல்லா காரியத்தையும் சரிவர செய்கிறீங்களா, அதுதான் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மா. அப்போ நீங்கள் வந்துட்டு இறைவனுக்கான சேவையை தொடர்ந்து நல்லா செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை சில பேர் ஆன்மீகவாதிகளாக இருந்து கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்களா, கோயிலுக்கு போனதுமே எதையும் எதிர்பார்க்காம இறைவா அப்படின்னு கண்ணை மூடிட்டு கத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கா, சுற்றி இருக்கவங்களை பற்றி நினைக்காம இறைவனை மட்டும் நினைத்து கொண்டு வழிபடுகின்ற தன்மை உங்களுக்குள் இருக்கின்றதா, அதுதான் அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது. இயலாதவர்கள் முடியாதவர்கள் உங்கள் கண்ணு முன்னாடி வர்றாங்க, உங்கள் கையில் கொஞ்சம்தான் இருக்குது, எனக்கு இது தேவையில்லை, முதல்ல அவன் பசி ஆற்றணும்னு நினைக்கிற உங்கள் மனசு இருக்குல்ல, அதுதான் அந்த அர்ப்பணிப்புடன் கூடிய மனது அப்படிங்கிறது. எப்போவுமே இறைவனை தன்னுள்ளும் பார்க்கணும், அதை தாண்டி மற்றவங்களுக்குள்ளேயும் பார்க்கணும். அப்போ தான் அன்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் பறந்து விரிந்திருக்கும் அப்படின்ட்டு கூறப்படுது. அதுதானே உண்மை. மற்றவங்களுக்குள்ள எப்போ இறைவனை பார்க்குறீங்களோ அப்பயே மற்றவங்க மேலே நீங்கள் அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவீங்க. யாரு கூடயும் பகைமையை வளர்க்க மாட்டீங்க, விரோதத்தை வளர்க்க மாட்டீங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ரம்யமாக மாறிடும்.
அன்பு இந்த உலகம் முழுவதும் சூழ்ந்துருச்சு அப்படின்னா வெறுப்புக்கு, பகைக்கு, இந்த மாதிரி காரணிகளை வந்து இடமே கொடுக்க மாட்டோம். அப்போ ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ இறைவன் உங்ககிட்ட என்னத்தை தான் எதிர்பார்க்கிறான்னா உண்மையான அன்பு, அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தி, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனது, இதுவெல்லாம் இருந்தாலே போதும் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எதுவுமே கேட்காமல் எல்லாமே நல்ல முறையில் நடந்தேறும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்பை தானமாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும்னு சொல்லிக்க ஆசைப்படுறோம். நன்றி.
Namma Bhoomi namma Samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.